பவர் ஸ்ட்ரகிள்னா என்னன்னு தெரியுமா? அதாவது நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள யாரு கெத்து, யாரு பெரிய ஆளுன்னு நிரூபிக்கிறதுக்கு நடக்கிற சண்டை தான் இது. இந்த மாதிரி சண்டைகள்ல ஜெயிக்கிறதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு. இந்த வீடியோல பவர்ஃபுல் ஆகிறதுக்கான 48 வழிகளை சொல்ற ஒரு புஸ்தகத்திலிருந்து சில முக்கியமான விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். எந்த சூழ்நிலையிலையும் இது உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுக்கும். உங்க வேலையில மேல வரணும்னாலும் சரி, இல்ல மத்தவங்க உங்களை ஆட்டி படைக்கிறத தடுக்கணும்னாலும் சரி, இந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒன்னாவது வழி, உங்க மேலதிகாரி முன்னாடி ஓவரா சீன் போடாதீங்க. உங்களுக்கு மேல இருக்கிற ஆபீசர், பாஸ் எப்பவும் ஒரு கௌரவமா நிம்மதியா ஃபீல் பண்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்கள குஷிப்படுத்துறேன், இம்ப்ரெஸ் பண்றேன்னு சொல்லி உங்க திறமைய ரொம்ப காட்டி ஓவரா போயிடாதீங்க. அப்படி செஞ்சா அவங்களுக்கு வயித்தெரிச்சலாகி உங்க தலையில மிளகாய் அரைச்சுருவாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு 20 வயசுன்னு வைங்க. புதுசா ஒரு வேலைக்கு போறீங்க. உங்க பாசுக்கு 40 வயசு. கொஞ்ச நாள்லயே உங்க பாசை விட நீங்களே பெரிய புத்திசாலி மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்க டீமை முன்னேத்த சூப்பரான ஐடியா எல்லாம் உங்ககிட்ட இருக்கும். இப்படி ஒரு நிலைமையில உங்க திறமையை வெளியவே காட்டாதீங்க. மேலே இருக்கிறவங்க தங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க முன்னாடி தாங்க ஒரு மக்குன்னு காட்டிக்க விரும்பவே மாட்டாங்க. உங்களோட சூப்பர் ஐடியாஸ் எல்லாம் அவங்களோட பதவிக்கு ஒரு ஆபத்துன்னு அவங்க நினைப்பாங்க. உங்க முன்னாடி சிரிச்சு பேசுவாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நடிப்பாங்க. ஆனா மொத சான்ஸ் கிடைக்கும் போது உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டு உங்களை விட அறிவு கம்மியா இருக்கிற ஒருத்தரை அந்த இடத்துல உட்கார வச்சிடுவாங்க. நீங்க வேலை செய்யறது உங்க பாசுக்கு தான்றதை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க ஐடியாவை சொல்லும்போது அது அவரோட ஐடியா மாதிரி சொல்லி அவரை ஒரு புத்திசாலியா பெரிய ஆளா காட்டுங்க. அவர் அப்படி இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சா கூட பரவாயில்ல. இப்படி செஞ்சீங்கன்னா அவர் உங்களை ஒரு ஆபத்தா பார்க்க மாட்டாரு, உங்க ஐடியாவையும் ஏத்துக்குவாரு. ரெண்டாவது வழி, நண்பனை ரொம்ப நம்பாத, எதிரியை எப்படி யூஸ் பண்றதுன்னு கத்துக்கோ. பவர்னா என்ன தெரியுமா? யார் நமக்கு யூஸ் ஆவாங்கன்னு கரெக்டா கணிச்சு அவங்கள பயன்படுத்துறது தான். நண்பருங்க பழகுறதுக்கு, ஜாலியா இருக்கிறதுக்கு தான். வேலைன்னு வந்துட்டா தகுதியான ஆளை பார்க்கணும். ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்ல நண்பனை சேர்த்துக்காதீங்க. முடிஞ்சா உங்க எதிரியையே வேலைக்கு எடுங்க. அவன் நண்பனை விட உண்மையா இருப்பான். ஏன்னா அவன் தன்னை நிரூபிச்சு காட்டணும்னு வெறியோட வேலை செய்வான். அந்த புஸ்தகத்துல என்ன சொல்றாங்கன்னா, எதிரிகளை விட நண்பர்கள் தான் ரொம்ப ஆபத்தானவங்க. நண்பன் தான் உங்க மேல ஈஸியா பொறாமைப்படுவான். சமயம் பார்த்து உங்களை காலை வாரி விடுவான், காட்டியும் கொடுத்துருவான். அவங்களால உங்க பலம் குறையும். ஏன்னா நண்பன் கிட்ட ரொம்ப கராரா கணக்கா நடந்துக்க முடியாது. நண்பன் எப்பவும் உங்ககிட்ட உண்மையை பேச மாட்டான். அவன் மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பல நேரத்துல உங்க நண்பன் நீங்க செஞ்ச உதவியை மறந்துட்டு அந்த வெற்றிக்கு நான் தான் காரணம்னு சொல்லி எல்லா பேரையும் அவனே தட்டிட்டு போயிடுவான். நாலாவது வழி, alandhu pesu. தேவைக்கு அதிகமா ஒரு வார்த்தை கூட பேசாத.
ரொம்ப புத்திசாலி மாதிரி காட்டிக்க நினைச்சு கடைசியில எதையாவது உளறி கொட்டி முட்டாள் ஆயிடுவீங்க. பெரிய ஆளுங்க எல்லாம் ரொம்ப பேச மாட்டாங்க. வாய் விட்டா போச்சு, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு மற்றவங்களால கணிக்கவே முடியாது. நீங்க ஒரு பேரம் பேச போறீங்கன்னாலும் சரி, இன்டர்வியூ போனாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் கம்மியா பேசுங்க. அதிகமா பேசுனா வம்புல மாட்டிப்பீங்க. நல்லா பேரம் பேசுறவன் சொல்ல வேண்டியதை தெளிவா சொல்லிட்டு அமைதியா இருப்பான். உங்களை பேச விடுவான். அந்த அமைதி இருக்குல்ல, அது அடுத்தவனை ஒரு மாதிரி சங்கடப்படுத்தும். உடனே அந்த மௌனத்தை கலக்கிறதுக்காக சம்பந்தமே இல்லாம வேற எதையாவது பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி பேசும்போது அவங்கள பத்தி நிறைய ரகசியங்கள் வெளியே வந்துடும். உங்க பவர் அங்கே கூடிடும். ஒன்பதாவது வழி, வாயால பேசி ஜெயிக்காத, வேலையில செஞ்சு காட்டு. நீங்க என்ன சொல்றீங்கிறத விட என்ன செய்யறீங்கிறத தான் இந்த உலகம் நம்பும். சொல்லாதீங்க, செஞ்சு காட்டுங்க. மைக்கேல் ஏஞ்சலோன்னு ஒரு பெரிய சிற்பி இருந்தாரு. அவர் ஒரு சூப்பரான சிலையை செஞ்சுட்டு இருந்தாரு. வேலை முடியிற நிலைமையில அந்த ஊர் மேயர் வந்து பார்த்தாரு. நல்லா இருக்கு, ஆனா இந்த மூக்கு மட்டும் கொஞ்சம் பெருசா தெரியுதேன்னு சொன்னாரு. மைக்கேல் ஏஞ்சலோக்கு தெரியும் மூக்கு கரெக்டா தான் இருக்குன்னு. சும்மா தன்னோட கெத்த காட்டிக்கிறதுக்காக தான் மேயர் அப்படி சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் மேயர்கிட்ட வாக்குவாதம் பண்ணல. உடனே கொஞ்சம் தூசிய கையில எடுத்துக்கிட்டு உளியால அந்த மூக்கை செதுக்கிற மாதிரி லேசா தட்டி விட்டாரு. ஆனா உண்மையில சிலையில தொடவே இல்லை. கையில இருந்த தூசியை மட்டும் கீழே விழ வச்சாரு. அப்புறம் சொன்னாரு, இப்ப பாருங்க மேயர், சரியா இருக்கா? வாக்குவாதத்துல ஜெயிச்சா கூட கடைசியில மனசு கஷ்டம்தான் மிஞ்சும். அதனால செயல்ல ஜெயிச்சு காட்டுங்க, வாக்குவாதத்துல ஜெயிக்காதீங்க. 10வது வழி, இது ஒரு ஒற்ற வியாதி மாதிரி. சோகமா இருக்கிறவங்க, அதிர்ஷ்டம் இல்லாதவங்க பக்கம் போகாதீங்க. மற்றவங்களோட சோகம் உங்களையும் தொத்திக்கும். சோகம்ங்கிறது ஒரு தொற்று நோய்தான். தண்ணியில முழுகிற ஒருத்தரை காப்பாத்த போற மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில நீங்களும் சேர்ந்து மூழ்கிடுவீங்க. சோகமா இருக்கிற ஆளுங்க எப்பவும் அவங்களே அவங்களுக்கு பிரச்சனையை இழுத்து விடுவாங்க. கூடவே உங்களையும் சேர்த்து குழிக்குள்ள தள்ளிடுவாங்க. உங்க நண்பன் ஒரு தப்பு பண்ணி பிரச்சனையில மாட்டிக்கிட்டான்னு வைங்க. நீங்க நல்ல எண்ணத்துல காப்பாத்த போனா சில சமயம் நீங்களும் அந்த கேஸ்ல சிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால எப்பவும் சந்தோஷமா அதிர்ஷ்டசாலியா இருக்கிறவங்க கூடவே இருங்க. 13வது சட்டம், ஒருத்தன் கிட்ட உதவி கேட்கும்போது அவனுக்கு இதனால என்ன லாபம்னு பேசுங்க. அவன் மனசாட்சிய நம்பாதீங்க. ஒருத்தங்கிட்ட உதவி கேட்கும்போது நான் உனக்கு அந்த காலத்துல எவ்வளவு உதவி செஞ்சிருக்கேன் தெரியுமா னு மட்டும் சொல்லாதீங்க. அவங்க உங்களை கண்டுக்காம விட்டுடுவாங்க. அதுக்கு பதிலா நீங்க கேட்கிற உதவியால அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு சொல்லுங்க. உடனே உதவி செய்வாங்க. நாங்க இந்த வீடியோ பண்ண ஆரம்பிச்சப்போ எங்க நண்பர்கள் கிட்ட இந்த வீடியோவை பார்க்க சொன்னோம். ஒரு நாள் என் நண்பனுக்கு ஃபோன் பண்ணி, டேய் ஒரு 10 நிமிஷம் கிடைக்குமா, என் வீடியோவை கொஞ்சம் பாருன்னு கேட்டேன். அவன் உடனே டைம் இல்லடா, பயங்கர வேலையா இருக்கேன்னு சொல்லி கட் பண்ணிட்டான்.
இந்த பேச்சு வேலைக்கு ஆகாதுன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. அதனால டாபிக்கை மாத்தி, சரிடா விடு, அப்புறம் நீ புதுசா ப்ராப்பர்ட்டி வாங்க போறதா சொன்னியே, அதை பத்தி பேசலாமா? நான் கொஞ்சம் டிப்ஸ் தர்றேன்னு சொன்னேன். அவன் கொஞ்சம் யோசிச்சுட்டு ப்ராப்பர்ட்டி பத்தி சில கேள்வி கேட்டான். கொஞ்ச நேரத்துல ஒரு காபி ஷாப்ல உட்கார்ந்திருந்தோம். நான் அவனுக்கு ரியல் எஸ்டேட் பத்தி சொன்னேன். அப்புறம்தான் என் வீடியோவை பார்க்க சொன்னேன். அவனும் சரின்னு சொல்லி பார்த்தான். இது மற்றவங்களை ஏமாத்துற மாதிரி தெரியல, ஆனா இதுதான் உதவி கேட்கிற முறை. மனுஷங்க இயல்பாவே கொஞ்சம் சுயநலக்காரங்க தான். இதை நம்புனா நம்புங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே இதால எனக்கு என்ன கிடைக்கும்னு ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு லாபம் இல்லைன்னா யாரும் எதையும் செய்ய மாட்டாங்க. அனுபவம் உள்ளவங்க கிட்ட உதவி கேட்கும்போது இதை மறக்காதீங்க. அவங்க நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பாருங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. 28வது வழி, தைரியமா காரியத்துல இறங்கு. ஒரு காரியம் எப்படி முடியும்னு சந்தேகத்தோட அதை ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காதீங்க. 28வது வழி, தைரியமா காரியத்துல இறங்கு. ஒரு காரியம் எப்படி முடியும்னு சந்தேகத்தோட அதை ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காதீங்க. உங்க மனசுல இருக்கிற பயமே உங்க காரியத்தை கெடுத்துடும். பயந்தா ஆபத்து தான் அதிகம். தைரியமா முடிவெடுங்க. தைரியமா ஒரு தப்பு பண்ணா கூட அதை வேற ஒரு தைரியமான முடிவால சரி செஞ்சிடலாம். தைரியமா இருக்கிறவங்கள தான் எல்லாரும் மதிப்பாங்க. பயந்தா ஒன்னும் ஜெயிக்க முடியாது. சில வருஷம் முன்னாடி என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இன்டர்வியூக்கு போனான். அந்த வேலைக்கு அவன் சுத்தமா செட் ஆக மாட்டான். ஆனாலும் அவனுக்கு அந்த வேலை கிடைச்சிடுச்சு. நான் கேட்டேன், டேய், உனக்கு அந்த வேலைய பத்தி ஒண்ணுமே தெரியாதே, எப்படி கிடைச்சிச்சுன்னு. அவன் சொன்னா, கேட்ட சில கேள்விக்கு பதில் தெரியலதான். ஆனா நான் அந்த மேனேஜர் கண்ணை பார்த்து தைரியமா பேசினேன். எனக்கு இந்த வேலை கிடைச்சா நிச்சயம் ஜெயிச்சு காட்டுவேன்னு சொன்னேன். சில மாசம் கழிச்சு அவன் அந்த மேனேஜரை பார்த்தப்ப மேனேஜர் சொன்னாராம், உனக்கு தகுதி இல்ல, ஆனா அந்த தைரியம் இருந்துச்சே, அதுக்காகத்தான் வேலையை கொடுத்தேன். 36வது வழி, உங்களுக்கு கிடைக்காத விஷயங்களை கண்டுக்காதீங்க. அதை கண்டுக்காம விடுறது தான் கெத்து. ஒரு சின்ன பிரச்சனையை நீங்க பெருசா எடுத்துக்கிட்டா அது பூதாகரமா மாறிடும். உங்க எதிரிய பத்தி நீங்க அதிகமா யோசிச்சா அவன் தான் இன்னும் பலசாலி ஆவான். ஒரு சின்ன தப்பை சரி பண்றேன்னு சொல்லி அதை விட பெரிய தப்பை செஞ்சிடுவீங்க. சில சமயம் சில விஷயங்களை அப்படியே விட்டுடுறது தான் நல்லது. உங்களுக்கு ஏதாவது வேணும், ஆனா அது கிடைக்கலன்னா அதை பத்தி யோசிக்காதீங்க. அதை நீங்க கண்டுக்காத போதான் அதோட மதிப்பு குறையும். உங்க எதிரிய கண்டுக்காம விட்டாலே அவன் பவர் போயிடும். அவன் கடுப்பாகுவான், குழம்பி போவான். ஆனா நீங்க கண்டுக்காம இருக்கிறதால அவனால ஒன்னும் பண்ண முடியாது. 41வது வழி, பெரிய ஆளுங்களோட நிழல்ல வாழாதீங்க. ஒரிஜினல் எப்பவும் பெஸ்ட். நீங்க ஒரு பெரிய ஆளுக்கு அப்புறம் அந்த வேலைக்கு வந்தா அவர் செஞ்சதை விட பெருசா செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பதிலா உங்களுக்கென ஒரு பேரையும் ஒரு ஸ்டைலையும் உருவாக்குங்க. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு புது வேலைக்கு சேர்றீங்க. உங்களுக்கு முன்னாடி அந்த வேலையில இருந்தவர் ரொம்ப சூப்பரா செஞ்சிருக்காருன்னா எல்லாரும் உங்களையும் அவரோட கம்பேர் பண்ணுவாங்க. நீங்க அவரை விட நல்லா செய்யணும்னா 2 மடங்கு உழைக்கணும். இல்லைன்னா வேலையை செய்யற விதத்தையே மொத்தமா மாத்தி உங்கன்னு ஒரு புது ஸ்டைலை உருவாக்கணும். ரெண்டாவது வழிதான் புத்திசாலித்தனம். ஜெயிக்கணும்னா தனித்துவமா இருங்க. ஆனா பழைய அனுபவத்தை மறக்காதீங்க. அதுல இருந்து கத்துக்கோங்க. எல்லாத்தையும் அழிச்சிட்டு புதுசா ஆரம்பிக்கிறது புத்திசாலித்தனம் இல்லை. 45வது வழி, மாற்றம் தேவைன்னு பேசுங்க. ஆனா ஒரே அடியா எல்லாத்தையும் மாத்தாதீங்க. மாற்றம் தேவைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா மனுஷங்க பழக்கத்துக்கு அடிமை. அவங்க பழகின வழியை மாத்திக்க விரும்ப மாட்டாங்க. திடீர்னு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தா அவங்களுக்கு பிடிக்காது, கோபம் வரும், எதிர்ப்பு வரும். நீங்க ஒரு மேனேஜர்னு வைங்க, உங்க டீம் நல்லா வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க. மாற்றம் கொண்டு வரணும்னா கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்னதா மாத்துங்க. அதை ஸ்டாஃப் கிட்ட சொல்லும்போது பழைய நல்ல விஷயங்களை மதிக்கிற மாதிரியும் அதுல சின்னதா ஒரு முன்னேற்றம் செய்யற மாதிரியும் காட்டுங்க. 46வது வழி, நான் ரொம்ப பர்ஃபெக்ட்னு காட்டிக்காதீங்க. மற்றவங்களை விட நாம தான் பெஸ்ட்னு காட்டிக்கிறது ரொம்ப ஆபத்து. எனக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொன்னா இன்னும் பெரிய ஆபத்து. பொறாமைதான் உங்களுக்கு தெரியாமலேயே எதிரிகளை உருவாக்கும். அதனால அப்பப்போ தெரிஞ்சே உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன குறைகளை நீங்களே வெளிக்காட்டுறது நல்லது. உலகத்துல கொஞ்சம் பேர் தான் உச்சத்தை தொடராங்க. ஆனா அவங்கள சுத்தி எப்பவுமே பொறாமைப்படுறவங்க இருப்பாங்க. நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கும் போது உங்க நண்பர்கள் கிட்டையும் உங்களால தோத்து போனவங்க கிட்டையும் ஜாக்கிரதையா இருங்க. சரி, இதுதான் அந்த புக்கில் இருக்கிற சில முக்கியமான வழிகள். இதை வாழ்க்கையில பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க. இல்லைன்னா முழு புத்தகத்தையும் படிச்சு பாருங்க. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு கத்தி மாதிரி. சரியா பயன்படுத்தலைன்னா உங்களையே குத்திடும். இடத்த பார்த்து ஆளை பார்த்து கவனமா செய்யுங்க.